வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருவெம்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை முதல் தினமே நமது சேனலிலே பெறவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்தில் இந்த பதிகத்தை தங்களது கரங்களில் இல்லங்களே ஒலிக்க வைத்து சாட்சாத் ஸ்ரீ நடராஜ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுடைய ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பெறவிடப்பட்டு வருகின்றோம். இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் 14ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருவெம்பாவை பதிகமானது 14. காதார் குழையாட பைம்பூன் கணலாட கோதை குழாலாட வண்டின் குழாமாட சீதா புல நாடே சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி சோதி தீரம் பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி தீரம் பாடி அந்த மாமா பாடி போதித்து நம்மை வளர்த்தெடுத்த பொய்வளை தன் பாதத்தீரம் பாடி ஆடிலோரியம் பாவாய். இதனுடைய பொருளானது காதுகளில் பொருந்திய குழை என்ற ஆபரணமாட பசும்பொன்னால் செய்யப்பட்ட மற்ற ஆபரணங்கள் அசையவும் கூந்தலில் சூடிய நீண்ட மாலைகள் ஆடவும் மாலைகளை மொய்க்கும் வண்டுகள் அசையவும் வண்டுகளுடைய கூட்டம் அசையவும் குளிர்ச்சியான நீர் பொருந்திய பொய்கையில் நீராடி தில்லை சிற்றம்பலத்தை புகழ்ந்து பாடி வேத நாயகனான சிவபெருமானை போற்றி அந்த வேத பொருளான சிவபெருமான் நமக்கு ஆகும் வண்ணம்படி பாடி, அதாவது நாமே சிவனாகும் சிவா சாயுஜ்யம் கிட்ட வேண்டும் என்று சிவனை பாடி சோதி உருவான இறைவனின் தன்மையை பாடி இறைவன் திருமேனியில் சூடியுள்ள கொன்றை மாலையை பாடி இறைவன் அனைத்திற்கும் முதலாகிய திறனை வியந்து பாடி இறைவன் அனைத்தையும் ஒடுக்கும் முறைமை குறித்து பாடி போதித்து நம்மை பெய்வளைத்தன் நம்மை நம் பக்குவ நிலைக்கற்கு ஏற்ப அருள் பாலித்த ஆன்மீக உயர்நிலைக்கு உயர்த்தி அருளும் வளையலை அணிந்த திருக்கரங்களை உடைய அம்பிகையின் திருவடிகளின் தன்மையை பாடி ஆடுவாயாக. சுபம் அஸ்து.